ஆக்சுவலாக வந்து ஆஹ், நான் வந்து பிறந்து வள பிறந்தது சென்னையில், பட் வளர்ந்ததெல்லாம் செங்கல்பட்டு. என்னை மெயினாக வளர்த்தது வந்து என்னுடைய ராமகிருஷ்ணா மட், என்னோட சுவாமிஜி விருப்பாக்ஷ நந்தாஜி. அவர் தான் ஆறு மாதம் குழந்தையிலேருந்து வளர்த்தாரு. ஆஹ் அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஸ்கூல் டீச்சர்ஸ், ராமகிருஷ்ணா மிஷன். அம்மா வந்து பிடி டீச்சர், அப்பா வந்து மேக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணார். ஆக்சுவலாக எங்கள் ஸ்கூலில் இருக்க சுவாமிஜி, என்னுடைய மேம் ஒருத்தங்க இருக்காங்க, ராதிகா மேம். அவங்க தான் வந்து நான் டான்ஸ் ஆடுவேன் அப்படின்றத என்னோட மூணு வயசுலேருந்து என்னை வெளியில் கொண்டு வந்தது.
ஓகே.
ஆஹ் முதல்ல ராமகிருஷ்ணரோட பாட்டு அது மாதிரிலாம் தான் மூணு வயசுலேருந்து. அங்கேயே ஸ்கூல்லேயே ஒரு டீச்சர் இருந்தாங்க, பரதநாட்டியம் டீச்சர். ஸோ அவங்க மூலியமா அம்மா கற்றுக் கொடுத்து, அந்த நான் கற்றுக்கிட்ட பீரியட் பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் இது வில்லேஜ் உங்களுக்கு. இப்போ தான் ரொம்ப மாடர்னாக மாறி இருக்கு. ரொம்ப கஷ்டம் டான்ஸ் டீச்சரு, பாட்டு டீச்சர் கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான பீரியடு. அப்போ வந்து டான்ஸ் டீச்சர் ஒருத்தரை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட அஹ் ரா- விஜயாராமன்ட்டு ஒரு மேம் இருந்தாங்க. அவங்க தான் எனக்கு முதல்ல பரதநாட்டியம் சொல்லி கொடுத்தது. ஆக்சுவலாக ரா ஸ்கூலில் ராதிகா மேம் கிட்டேருந்து தான் வந்தது நான். அவங்க டான்ஸ் சொல்லி கொடுத்து இவங்க கிட்ட வந்தது. அப்படி கற்றுக்கிட்டு ஒரு மூணு வயசுலேருந்து கற்றுக்கிட்டு ப்ளஸ் டூ முடிச்சதும் எப்படா நம்ம முடிப்போம்னு காத்துட்ருப்போம்ல, நான் காத்துட்டு இருந்தது இந்த டான்ஸ் ஃபீல்டில் சாதிக்கணும்ன்ட்டு. ஸோ என்னை எங்கள் அப்பாவும் அம்மாவும் நேராக தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரின்னு அடையாறில் இருக்குது. அங்கே வந்து டான்ஸ், பாட்டு எல்லாத்துக்குமே கோர்ஸ் இருக்குது. அது ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் சேர்ந்து ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் வந்து ஆடல் கலைமணி, அடுத்த டூ இயர்ஸ் வந்து நட்டுவாங்க கலைமணி.